இப்போ புட்டு தாங்க செய்ய போகிறோம். அதனால் ஒரு கால் கிலோ மாவு எடுத்துருக்கேன், புட்டு மாவு. கொஞ்சம் சால்ட், கொஞ்சம் தண்ணி ஊற்றி அப்படியே இப்படி பிசைங்க. அப்படியே உதிரி உதிரியாக வரணும். இங்கே பாருங்கள், புட்டு பதம் எடுத்துகிட்டு வந்துட்டேன்னா இந்த மாதிரி லைட்டாக தண்ணி இப்படி தெளித்து தெளித்து இப்படி பண்ணணும். இப்படி பிடிச்சி இப்படி தூள் தூளாக ஆகும். சுட தண்ணி தாங்க காய வச்சுருக்கீங்க பாருங்கள், தண்ணி வச்சுருக்கேன். இதில் இந்த மாதிரி ஒரு தட்டு அதில் போட்டுக்கணும். போட்டு மாவு போடுறேன் பாருங்கள். அப்படியே அழுத்தாத உதிரியாக போட்டுட்டேன். அப்படியே மூடிட வேண்டியது தான். இப்போ இதில் செட் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், வச்சாச்சு. அது மேலே ஆவி வரும். வச்சு இங்கே பாருங்கள், இதை வச்சு தான் இப்போ நான் தள்ள போகிறேன். ம் அப்படியே தேங்காய் பூ போட்டுப்போம், ஏலக்காய் போட்டிருக்கேன், சர்க்கரை போட்டுக்கலாம். ரெடி.